கிட்டடியாத்தான் எங்களோட திருமணம் பதிவு திருமணத்தில் இணைந்து ரெண்டு வருஷமானது. அந்த நாளுக்கு கூட நான் யாழ்ப்பாணத்தில் இல்லை. அப்போ அதால் லோஜிக்கு தெரியாமல் ஒரு சின்ன விஷயம் ஒன்று செய்திருக்கிறேன். பாருங்க, லோஜி மேலே நிற்கிறார். எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி தெரியலை. எழுதி போனா எப்படி ம் என்னென்னு சொல்லுவோம்.
தாங்க. இப்ப யாழ்ப்பாணத்துல நடந்திருந்தா ஒரு ஆற வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம் ஆ ஏனண்டா யாழ்ப்பாணத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பினோம், அதோட எங்கள் வீட்டுக்காரரும் வந்திருப்பினோம். ஆனால் இங்கே இங்கே ஒரு தனியாக கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக போச்சு. பர்த்டேக்காக எனக்கு வாங்கி தரணும்னு சொல்லி லோஜி ஆசைப்பட்ட ஒரு விஷயம். இது ஐம்பத்தொம்பதாயிரத்து அஞ்சூறுவா போனது. இப்போ
ஆனா எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருந்தது. விடியல இருந்து கொஞ்சம் இதா தெரிஞ்சு நீங்க கொஞ்சம் வித்தியாசமா.
ம்
அப்ப நான் ஏதோ இருக்குன்னு யோசிச்சேன்னா, ஆனா இப்படி எதிர்பார்க்கல. ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ வணக்கம். இன்றைக்கு என்ற இருபத்தெட்டாவது பிறந்த நாள். பிறந்த இருபத்தெட்டு வருஷமாச்சு.
ம்
ஆனா சாதிச்ச விஷயம் என்று கேட்டீங்கன்னா தெரியல தெரியல இது வரைக்கும் இருபத்தெட்டு வயசு மட்டும் என்னத்தை செய்யறாலும் தெரியல.
தெரியல தெரியல மட்டும்தான் பதில். ம்
இன்றைக்கு இந்த வீடியோல என்ன விஷயத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒரு சின்ன அளவில்.
பிறந்த நாள் கொண்டாட்டம்.
அதுவும் நான் பூண்டுலோயாவில் நிற்கிறேன். லோஜி இந்த பிறந்த நாளுக்காகவே பூண்டுலோயாவுக்கு வந்து எனக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். அது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. சரி, போக போக நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. என்ன லோஜி என்ன சிரிக்கிறேன்?
சும்மா சிரிச்சேன்.
சரி, பிறந்த நாள் கொண்டாடத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க.
மறக்காம Ceylon Jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. வீடியோவில் இந்த பர்த்டே கொண்டாட்டம் மட்டும் இல்லை, இப்போ கிட்டடியாக தான் எங்களோட திருமணம் பதிவு திருமணத்தில் இணைந்து ரெண்டு வருஷமானது. அந்த நாளுக்கு கூட நான் யாழ்ப்பாணத்தில் இல்லை. அப்போ அதால் லோஜிக்கு தெரியாமல் ஒரு சின்ன விஷயம் ஒன்று செய்திருக்கிறேன். எனக்கு பிறந்த நாள் மட்டும் இல்லை, மெயினாக இன்றைக்கு இந்த ரெண்டாவது திருமண நாளுக்குரிய விஷயங்களும் இன்றைக்கு சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, லோஜி மேலே நிற்கிதார். எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி தெரியலை. லோஜி இன்ப அதிர்ச்சி ஆகிறாளோ என்னன்னு எனக்கே தெரியலை. ஆனால் செய்யணுமென்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். அதோட சில ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்றும் லோஜிக்கு வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டாவது திருமண ஆண்டு விழாவுக்கு, அதாவது திருமண நாளுக்காக தான் கேக் ஆர்டர் பண்ணி வச்சிருந்தேன். அதை இப்போ கொண்டு கொடுக்க போகிறேன். எப்படி நடக்க போகுதுன்னு பாருங்க. லோஜினி இந்தா,
என்ன தனியா புறப்படுத்துக்கிறது
என்ன
தனியா புறப்படுத்துக்கிறது தெரியுது.
அங்கே கொண்டு வை, அங்கே போ அங்கே போ.
நான் என்ன பார்த்து சிரிச்சு வந்தீங்கன்னா
அவையல் சிரிக்கட்டும், எல்லாரும் சிரிக்கிறதானே. ம் இப்படி எழுதி போனா
இல்ல.
எப்படி?
என்ன சரி, என்ன நீ
ஆ இந்த கட்டிடத்தை இங்கே இந்த ஹோட்டல் அனிவர்சரி.
கேக்குறேன், என்ன நீ சரி?
ஆ ரெண்டாவது திருமண நாள்
அது முடிஞ்சது.
அது முடிஞ்சது, பர்த்டே முடிஞ்சுதானே நேற்று.
நம்ம பர்த்டே கேக்
ஆ அதெல்லாம் ஒன்று தான் அன்றைக்கு.
இது பிள்ளை
எப்படி கேக் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நான் பர்த்டே கேக் வெட்ட சொன்னா நீங்க என்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க?
ம் சரி, எல்லாம் ஒன்று தானே.
நீங்க என்ன ரவுண்ட் அடிச்சு நிக்கிறீங்க?
இன்னைக்கு நீ உனக்கு தான் டே கொண்டாட்டம்.
ஏன் எனக்கு மட்டும் ஆனிவர்சரி இல்லையே? எனக்கு பாட்டு பாட தெரியாது.
Happy birthday.
நீங்க வாழுங்க. உங்களுக்கு
எனக்கு பர்த்டேக்கும் இதுக்கும் சேர்த்து வெற்றால் நானாக தான் இருப்பேன் முதலாவதா.
முதல் இதை ஊதிட்டு தான் கேக் வெட்டான்.
சரி,
ம்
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 ம் என்னென்னு சொல்லுவாங்க?
தாங்க தாங்க மணிக்கூடு எப்படி சொன்னேன்
ஆ அது என்னன்னு தெரியும்?
தெரியும் தானே எனக்கு.
எப்படி
நல்லா இருக்கு. இல்லைங்க,
என்ன செய்யறது, யாழ்ப்பாணத்தில் இல்லாதபடி எல்லாத்தையும் சேர்த்து உண்டடியாக கொண்டாட வேண்டி கிடக்கு.
எல்லாத்தையும் சேர்த்து தரவா?
ஒன்று ஒன்றாரு
ஓகே,
சர்ப்ரைஸ் கிஃப்ட் ரோஜி தாரா எனக்கு. என்னண்டா இல்லை, முதலாவதா சரி பிரேம கொண்டா நானே என்ன கேட்டு வாங்க வேண்டி கிடக்கு.
எல்லாமே சர்ப்ரைஸ் கிஃப்ட். நான் அதை தருவேன், கடைசியா தருவேன் நினைக்கிறேன்.
முதலாவது அதை எடுப்பேன். இந்த பிரேமுக்கும் லோஜிக்கும் எனக்கும் ஒரு கதை ஒன்று இருக்கு. நான் இங்கே நிற்க லோஜி யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த பிரேமை ஓட பண்ணது என்னண்டா, எனக்கு ஒரு ஆர்வ கோளாறுல நான் என்ன செய்தேன்டா, லோஜி ஓட பண்ணதை நான் என்னென்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி கிண்டி கிளறி லோஜிட்ட எடுத்து மெசேஜ்களை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் பார்த்து நான் இந்த இது என்னன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ அதுக்கப்புறம் எனக்கு விசராகிட்டு என்ன இப்போ லோஜி எனக்கு சர்ப்ரைஸாக செய்ய வலிக்கிட்ட ஒரு விஷயத்த நான் அதை கிண்டி கண்டுபிடிச்சிட்டேனே என்று எனக்கு ஒரு மாதிரி போச்சு. சரி, உங்களுக்காக அதை நான் இது வரைக்கும் எடுத்து பார்க்கல வந்ததுல இருந்து பாவம்.
இது நான் லோஜியும் மருந்தவீன ப்ரோக்ராமுக்கு எடுத்தேன் லோஜி.
ம்
அந்த ஃபோட்டோ பிப்ரவரி இருபது. ம் நல்லா இருக்கு.
என்ன என்ன சொல்லுங்க.
அது எனக்கு தெரிஞ்ச விஷயம். இது வந்து மைக் நாங்கள் சேனலுக்காக வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம். இப்போ கிட்டடியா எனக்கு தெரியும் லோஜி நான் காய்ச்சி பேசி தான் எடுத்துறாங்க. பர்த்டேக்காக எனக்கு வாங்கி தரணும்னு சொல்லி லோஜி ஆசைப்பட்ட ஒரு விஷயம். இது வந்து கிட்டடியா இப்போ கேமரா டோட்டல் கேல ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று நடந்தது பிஎம்ஐசிஹெச்சில். அந்த பிஎம்ஐசிஹெச்சில் இந்த எக்ஸிபிஷனுக்காக ஒரு ஆஃபர் ஒன்று போட்டாங்க. இந்த மைக் நார்மலாக ஐம்பத்தொம்பதாயிரத்து அஞ்சூறுரூவா போனது. இப்போ இந்த ஆஃப் எக்ஸிபிஷனுக்காக நாற்பத்தொம்பதாயிரத்தோட வாங்க மு முடிஞ்சது. இந்த மைக் அது பர்த்டேக்கு தரணும்னு லோஜி வாங்கி தந்த ஒரு மைக்.
என்ன சிரிக்கிறீர்?
அது ஸ்கூலுக்கு ஷர்ட்டு, ம்
அது என்ன?
டிஷர்ட் டீம் வந்து அப்படி உங்களுக்கு தான் நான் வாங்கி தரேன். இந்த மாதிரி டிஷர்ட் ஓகே, நல்ல வெள்ளை கலர்.
இப்ப யாழ்ப்பாணத்துல நடந்திருந்தா ஒரு ஆற வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆ ஏனண்டா யாழ்ப்பாணத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பினோம், அதோட எங்கள் வீட்டுக்காரரும் வந்திருப்பினோம். ஆனால் இங்கே இங்கே ஒரு தனியாக கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக போச்சு. என்னன்னா இப்போ பர்த்டேன்றதை விட என்ன இருபத்தெட்டு வயசாச்சு, அது ஒரு பெரிய சாதனையாடல, ஒரு ஒரு சின்ன ஒரு கொண்டாட்டம். அதை விட இப்போ நாங்கள் எங்களோட பதிவு திருமணத்தில் இணைஞ்சு ஒரு ரெண்டு வருஷமா ஆச்சு. இப்போ அதையும் கொண்டாடணுன்றதுக்காக தான் ஒரு சின்னனா லோஜிக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை ஏற்பாடு செய்தோம்.
ம்.
எப்படி இருந்தது உங்களுக்கு?
அஹ் ஆனா எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருந்தது விடியல இருந்து.
எதிர்பார்த்தியோ அதெல்லாம்? ஆ ஏ
கொஞ்சம் இதா தெரிஞ்சு நீங்க கொஞ்சம் வித்தியாசமா.
ம்
அப்ப நான் ஏதோ இருக்குன்னு யோசிச்சேன்னா, ஆனா இப்படி எதிர்பார்க்கல.
இப்படி ஒரு ஆகியல இல்லை, நான் திடீர்னு தான் இப்படி ஒரு பிளான் போட்டது. இப்போ நானும் ஊரில் இருந்தால் ஏதாவது ஒன்று செய்திருப்போம். இப்போ இங்கே இருக்கிறபடியாக ஒன்றுமே செய்ய இல்லாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டது. நன்றி நன்றி.
Thank you.
இவர் தான் எங்களுக்கு இங்கே இந்த கொண்டாட்டங்கள்லாம் செய்யறதுக்கு நான் வந்ததில்ல. நான் நான் யோசிச்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்டா எனக்கு இங்கே நான் வந்திருக்கேன் ரெண்டு மூணு தடவை. ஆனால் இப்படி கேக் கொண்டு வந்து வெட்டி இப்படி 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 ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நான் வந்தோடனே நானும் அங்கே சேர்ந்தான் நீங்கள் வந்தனாங்க. வந்து கேட்க சரி பரவாயில்ல, எல்லாத்தையும் இவர் கதைச்ச கதையிலேயே எனக்கு விளங்கிட்டுது, நீங்கள் ஒரு சந்தோஷமா ஒரு விஷயத்தை செய்துட்டு போகலாமேன்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்த அந்த அந்த சிரடி மோகன். உங்களோட பேர் என்ன?
Abeysekara.
அபியசேகர. ஆஹ் அவர் நல்லா தமிழ் கதை பேர். அது மாதிரி இங்க அழிக்கிற அண்ணா ஒருத்தர் இருக்கிறார். அண்ணா என்ன பேருடா?
தயாளன் அண்ணா, அவர் ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு உதவி செய்ய. இன்னொரு அண்ணா நிற்கிறார். நுவரெலியாவுக்கு நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு வந்தீங்கன்னா இங்கே பூண்டுலோயாவில இருந்து ஒரு முக்கால் மணித்தியாலம் வந்து இலகுவா நுவரெலியாக போகலாம். நுவரெலியா டவுன்ல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வெளியில வந்து தங்கி இங்க இருந்து அழகா போறதுக்கு இந்த ஹோட்டல் ஒரு சிறப்பான ஒரு ஹோட்டலா இருக்கும். பூண்டுலோயாவில் இருக்கிறதுலே ஒரு சிறப்பான ஒரு ஹோட்டல்னு சொன்னா இதை சொல்லலாம். இல்லை, எனக்கு உதவி செய்ததுக்காக இல்லை, உண்மையாவே அதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எங்களோட பிறந்த தின கொண்டாட்டம், அதை விட ரெண்டாவது பதிவு திருமண நாள் சம்பந்தமான ஒரு கொண்டாட்டத்தை ரெண்டையும் சேர்த்து கொண்டாடினது பார்த்துருப்பீங்க.
ரெண்டையும் கொண்டாடினதை பார்த்துருப்பீங்க.
உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் வீட்டுக்காரரோடையும் அது மாதிரி நண்பர்களோடையும் வலிமையாக அப்படித்தான் நடக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிறபடியாக அது அந்த ஒரு சந்தோஷத்தோட கொண்டாட இல்லாமல் போயிட்டுன்ற ஒரு கவலை ஒன்று ரெண்டு பேருக்குமே இருக்குது. சரி, இருந்தாலும் சில கால சூழ்நிலைகளை வந்து அப்படித்தான் கடந்து போகணும்டா, ஒன்றும் செய்யலாது. சரி, இன்றைக்கு இந்த வீடியோவில் எங்களோட மகிழ்வான சில தருணங்களை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இது எப்படி கிளியராக இருக்கோ எனக்கு தெரியலை. நாங்கள் எங்களுடைய சந்தோஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பங்காக இங்கே இருக்கக்கூடிய இந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய அண்ணாமார், இந்த நிர்வாகம் இருந்தவ அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். ரைட், இப்போ நாங்கள் வலிக்கிற போகிறோம். இப்போ அந்த கொண்டு வந்த எல்லாத்தையும் திருப்பி கொண்டு போகணும். ரைட், இவ்வளோ அதோட இந்த வீடியோவை முடிக்கிறோம். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். மறக்காமல்
Ceylon Jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சிருக்கோம். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருமே சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.
பாய்.